இன்டர்நெட் இன்னைக்கு பெரிய அளவில் வளர்ந்ததுக்கு அப்புறமா பலருமே தங்களோட திறமைகளை வெளிக்கொண்டு வரதுக்கு இன்டர்நெட்டை மிகவுமே முக்கியமான ஒரு தளமா பயன்படுத்திட்டு வராங்க. இது மூலமா பலருமே தாங்கள் நினைச்ச வந்து இலக்கை வந்து அடைஞ்சிருக்காங்க, பிரபலமாகவும் மாறியிருக்காங்க. இதுல சிலர் வந்துட்டு பிரபலமாகிறதுக்காக அதோட நோக்குல வீடியோக்களை பதிவிட்டுட்டும் வராங்க. சிலர் பணம் சம்பாதிக்கிறதுக்காக அந்த நோக்குலையும் இணையத்தை பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மூலியமா பணம் புகழ் ரெண்டையுமே ஈட்டிட்டு வராங்க. இந்த வரிசையில இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் வாட்டர்மெலன் diwakar. அடிப்படையில மனநல மருத்துவராக இருக்கக்கூடிய இவர் தனக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரங்கள்ல ரீல்ஸ் பதிவு செஞ்சு அதனை சமூக வலைதள பக்கத்துல பகிர்ந்துட்டு இருக்காரு. இவரை இன்ஸ்டாகிராம் பக்கத்துல மட்டுமே சுமார் 2.36 லட்சத்துக்கும் அதிகமான ரசிகர்கள் வந்து பின்தொடர்ந்துட்டு இருக்காங்க. இவரோட ரீல்ஸ்கள் வந்து இணையவாசிகள் மத்தியில பிரபலமானதால இவர் வந்து பிரபலமாயிருக்காரு. குறிப்பா அவரு பெரிய பெரிய ஸ்டார்களுக்கு பேர் வாங்கி கொடுத்த இல்ல ரசிகர்களோட மத்தியில வரவேற்பு அதிக அளவு பெற்றிருக்கக்கூடிய காட்சிகளா இருக்கக்கூடிய காட்சிகளை தேர்வு செஞ்சு அதை ரீல்ஸா செஞ்சு பதிவிட்டுட்டு இருக்காரு. இதுல கஜினி படத்துல வரக்கூடிய சூர்யா அசின் ரெண்டு பேரும் இணைஞ்சு தர்பூசணி சாப்பிடக்கூடிய காட்சியை ரீல்ஸா பதிவு செஞ்சிருந்தாரு. அதுல இருந்து இவரை வாட்டர்மெலன் diwakar அப்படின்னு பலருமே அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேலும் இவரோட வீடியோக்களை இணையவாசிகள் பலருமே ட்ரோல் செஞ்சுட்டு வராங்க. அதே நேரத்துல அவருக்கு ரசிகர் மன்றமும் இணையதளத்துல இருக்கு. திவாகரை பொறுத்தவரையிலும் அவரோட வீடியோக்களுக்கு வரக்கூடிய கமெண்ட்களை பார்த்து அதுக்கு ஏத்தவாறு தன்னோட வீடியோக்களை மேம்படுத்திட்டு வருவாரு. அதே போல அவருக்கு இந்த அளவுக்கு ரசிகர்கள் பட்டாளம் இருந்தாலுமே இவரை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்து மூலியமா மக்கள் பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு பொருட்களையுமே வியாபாரம் செஞ்சது கிடையாது. வரக்கூடிய காலங்கள்லயுமே இவர் வியாபாரம் செய்ய மாட்டேனும், அதாவது கொலாபரேஷன் பண்ணி இன்ஃபுளுயன்ஸ் பண்ண மாட்டேனும் இவர் தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பா அவர் ஒரு தனி வீடியோவையுமே போட்டிருக்காரு. பலரும் இவரை பேட்டி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு பேட்டியில கூட இவரை ட்ரோல் மெட்டீரியலா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது தொடர்பா பல வீடியோக்கள் இணையத்துல இப்போ வந்து உலா வந்துட்டு இருக்கு. இவரோட வீடியோவுக்கு மோசமான கமெண்ட் செய்யக்கூடியவங்களும் இருக்க தான் செய்யறாங்க. இயக்குனர் மிஷ்கின் சில வாரங்களுக்கு முன்னாடி மேடையில ஆபாச வார்த்தை பயன்படுத்தி பேசியதுக்கு கண்டனம் தெரிவிச்சு சமீபத்துல வீடியோ ஒண்ணு கூட diwakar வெளியிட்டிருந்தாரு. இப்படியான நிலையில diwakar தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தன் சமீபத்துல எடுத்த ஒரு ரீல்ஸ் வீடியோவை பகிர்ந்திருக்காரு. அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய சிவாஜி சிலைக்கு முன்னாடி தான் எடுத்திருக்க ரீல்ஸை வந்து பதிவிட்டிருக்காரு. அதுல படையப்பா பட வசனத்தையும் கர்ணன் பட காட்சியும் இணைச்சு நடிச்சிருக்காரு diwakar. இவரோட இந்த வீடியோவை பார்த்த இணையவாசி ஒருத்தர் நல்ல வேளை சிவாஜி செத்துட்டாரு அப்படின்னு கேப்ஷனோட போட்டிருக்காரு. இதை பார்த்த மற்றொரு இணையவாசி வந்து இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படின்ற ஒரு பதிவையும் பதிவிட்டிருக்காரு. பலரும் இவரோட வீடியோவுக்கு பாசிட்டிவாவும் நெகட்டிவாவும் கமெண்ட்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இது போன்ற அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க.